நான் உன்னை மட்டுமே காதலிக்கிறேன் என்று கூறி திருமணம் செய்து கொண்ட ஐஸ்வர்யா பின்னால் கணவரை கூலி கொலை செய்த பரிதாபம். மத்திய பிரதேசத்தில் நடந்த ஹனிமூன் கொலைக்கு சமமானதொரு சம்பவம் கடந்த வாரம் ஜார்க்கண்டிலும் நிகழ்ந்தது. அங்கேயும் ஒரு பெண் தன் கணவரை கொலை செய்தார். இதுபோலவே இரு நாட்களுக்கு முன்பு உத்தரப்பிரதேசத்தில் ஒரு கொலை சம்பவம் நிகழ்ந்தது. தற்போது தெலுங்கானா மாநிலத்தில் இளம் மனைவியால் கணவன் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜோகுலம்பா கட்வால் மாவட்டத்தை சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதான தேஜஸ்வர் என்பவர் தனியார் நில சர்வேயராக பணிபுரிந்து வந்தார். இவர் ஆந்திராவின் கர்னூல் மாவட்டத்தில் உள்ள கல்லூரியைச் சேர்ந்த ஐஸ்வர்யா என்ற பெண்ணிடம் கடந்த பிப்ரவரி பதிமூணாம் தேதி திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்தது. ஆனால் திருமணத்திற்கு ஐந்து நாட்கள் முன்பு ஐஸ்வர்யா திடீரென மாயமானார். விசாரணையில் கண்ணூரில் உள்ள ஒரு பிரபல வங்கியில் கேஷியராக பணியாற்றும் நபருடன் அவர் காதலாக இருந்தது தெரிய வந்தது. இதனால் அவர் அவருடன் சென்றிருப்பதாக நினைத்த குடும்பத்தினர் திருமணத்தை நிறுத்தினர். இந்நிலையில் ஐஸ்வர்யா திடீரென வீடு திரும்பி தனது வருங்கால கணவரிடம் அழுது அழுது, நான் யாரையும் காதலிக்கவில்லை, வரதட்சணையை என் அம்மாவால் தர முடியவில்லை என்பதால் தான் தோழியின் வீட்டிற்கு சென்றேன், காதலிப்பது உங்களை மட்டும்தான் என தொலைபேசியில் அழைத்து கூறினார். இதை நம்பிய தேஜஸ்வர் மனமுருகி திருமணத்திற்கு ஒத்துக்கொண்டார். பிப்ரவரி பதினேழாம் தேதி திருமணம் நடந்தது. ஆனால் திருமணத்திற்கு பிறகு சில நாட்களிலேயே ஐஸ்வர்யாவின் நடத்தை தேஜஸ்வருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. அவர் இல்லாத போது மணி நேரங்களுக்குள் யாரோ ஒருவருடன் ஐஸ்வர்யா பேசுவதை கண்டார். எப்போது அழைத்தாலும் பிஸி என்று சொல்லி தவிர்த்தாள். தேஜஸ்வர் ஐஸ்வர்யாவிடம் சந்தேகமாக கேட்டார். அதில் ஏற்பட்ட மோதலால் தம்பதிகளுக்குள் பிரச்சனைகள் எழுந்தன. சில நாட்களுக்கு முன்பு தேஜஸ்வர் வீட்டை விட்டு சென்ற அவர் மீண்டும் திரும்பவில்லை. இதனால் அவரது பெற்றோர் போலீசில் புகார் அளித்தனர். இதில் ஐஸ்வர்யா மீது அவர்கள் நேரடியாக சந்தேகம் தெரிவித்தனர். விசாரணையில் ஐஸ்வர்யா கூலிப்படையினரை கொண்டு கணவரை கொலை செய்தது அம்பலமாகியது. இவருடைய அம்மா சுஜாதா கர்னூரில் உள்ள ஒரு வங்கியில் துப்புரவு பணியாளராக பணியாற்றி வந்தவர். அங்கேயே கேஷியராக இருந்த நபருடன் ஐஸ்வர்யாவிற்கு தொடர்பு உருவானது. அவர் அடிக்கடி வீட்டிற்கும் வந்துள்ளார். இதையடுத்து தேஜஸ்வருடன் திருமணம் நடைபெற்றாலும் ஐஸ்வர்யா அந்த காதலை தொடர்ந்ததாகவும் தேஜஸ்வர் ஊரில் இல்லாத போது அந்த நபரை வீட்டுக்கு அழைத்து உல்லாசமாக கழித்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் கள்ள காதலனுடன் இரண்டாயிரம் முறை செல்போனில் பேசியதும் கண்டறியப்பட்டுள்ளது. இதனால் ஏற்பட்ட தகராறுகளுக்கு பிறகு ஐஸ்வர்யா தனது கணவரை கொலை செய்ய திட்டமிட்டார். கூலிப்படையினருக்கு பணம் கொடுத்து நில அளவையிட வேண்டும் என கூறி தேஜஸ்வரை காரில் அழைத்து சென்று வழியில் அவரை கழுத்தை அறுத்தும் வயிற்றில் குத்தியும் கொடூரமாக கொலை செய்தனர். பின்னர் அவரது உடலை பன்யம் அருகே உள்ள சுகாரி மெட்டு பகுதியில் வீசிவிட்டு தப்பினர். இந்த விவரங்களை ஐஸ்வர்யா போலீசாரிடம் வாக்குமூலமாக தெரிவித்தார். இக்கொலையில் அவரது அம்மா சுஜாதாவும் உதவியுள்ளதாகவும் கூறினார். தற்போது சுஜாதா மற்றும் ஐஸ்வர்யா இருவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். அந்த வங்கி கேஷியர் தற்போது தலைமறைவாக இருக்கிறார். அவரை தேடும் பணியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். திருமணமானது பிப்ரவரி பதினேழாம் தேதி என்பதையும் அதற்குள் இவ்வளவு கொடூரம் நடந்தது ஆந்திராவை உலுக்கி எடுத்துள்ளது.